தம்பி வணக்கம்.
வணக்கண்ணே.
தம்பி, உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லிடுங்க.
அண்ணா, என் பேர் Karthikeyan. நம்ம பண்ண பேர் வந்து sara native dog kennel. Rajapalayam த்துலேருந்து ஏழு கிலோமீட்டரில் இருக்குண்ணே நம்ம பண்ணை. குற்றாலம் ரோட்டில் இருக்குண்ணே.
ஓகேங்க. இந்த நாய்கள் பண்ணை வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆனால் ரெண்டு வருஷம் ஆச்சுண்ணே. இந்த பண்ணையை நாங்கள் ஓப்பன் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சுண்ணே.
இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன ப்ரீடு இருக்குது, எத்தனை நாய்கள் வச்சுருக்கீங்க?
அண்ணா நாற்பது அறுபது நாற்பது நாய் வச்சுருக்கோண்ணே. மூணு ப்ரீடு வச்சுருக்கோண்ணே. Rajapalayam, chippipaarai, kanni, kompai மூணு.
இப்போ Rajapalayam அப்படின்னாவே நாய்களுக்கு தாங்க ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறாங்க.
ஆமாண்ணே.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை மாதிரி நிறைய பண்ணைகள் இருக்கும், வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ விற்பனை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது? உங்களாலையும் தொடர்ந்து வந்து விற்பனை பண்ண முடியுதுங்களா?
Rajapalayam அப்படிங்கிறதுனால ப பாரம்பரியம் பாரம்பரியமாக இந்த ஊர் வந்து இதுக்கு ஃபேமஸ் அப்படிங்கிறதுனால அதுக்காகவே ஒரு கொஞ்சம் மக்கள் வராங்க.
ஓகே
அவங்கள நம்ம நல்ல குட்டியாக கொடுத்து அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தானே நம்மளோட நோக்கமாக இருக்குது. ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வர்றதை யூஸ் பண்ணி இப்போ Rajapalayam பப்பியில் வந்து காது கேட்காத குட்டி விழுனே, அதை ஏதாவது லோ ப்ரைஸுக்கு விற்கிறது, இல்லை வேறு ஏதாவது குட்டின்னு சொல்லி இப்போ சிப்பிப்பாறைன்னு சொல்லி நாட்டு நாய் கொடுக்குறது, கோம்பன்னு சொல்லி நாட்டு நாய் கொடுக்குறது, அந்த மாதிரி ஸ்கேம்லாம் நடந்துட்டு இருந்தது.
ஓகேங்க. ஓகே.
அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களை மாதிரி பண்ணக்காரங்களுக்கு ஆசை.
ஓ
அதை நோக்கி நிறைய பேர் எனக்கு முன்னாடி இருந்தே ஓடிட்டு இருக்காங்க. நானும் அதில் ஒருத்தனா ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் நாய்னா எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பிடிக்கும்ண்ணே. நான் நானும் எல்லார் மாதிரியும் ரோட்டில் இருந்து நாயை தூக்கிட்டு போய் எங்கள் வீட்டுக்கெலாம் கொண்டு போயிருக்கேன். எங்கள் வீட்டில் ஆனால் எங்கள் வீட்டில் யாருக்குமே நாய் பிடிக்காதுண்ணே.
ம் ஓ ஓ
அதனால் ஸ்ட்ரைட்டாகவே கொண்டு போய் வெளியே விட்டுருவாங்க. எனக்கு ஒரு நாலு அடி அடிச்சு. ஸோ அந்த மாதிரி சின்ன பிள்ளையிலேருந்தே நாய் வளர்க்கணும்னு நினச்சி நினச்சி அது நடக்காமே போச்சு.
ஓகே
இப்போ நான் ஒரு லெவலுக்கு வந்து நான் படித்து முடிச்சுட்டு வரும்போது எனக்கு இந்த டாகை வச்சு ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. வீட்டில் சொன்னேன், வீட்டிலலாம் இதுக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ணலை.
ஓகே.
ஸோ நானாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு பையன் வந்து கிணல் வச்சுருக்கிறாரு.
ஆ
ஸோ அதை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பப்பீஸ் கொடுத்து வந்து நானாக இந்த கிணல் போட்டேன். என்னோட இதுதான் ஃபுல்லாகவே என்னோட ஆசை தான், என்னோட சின்ன வயசு ஆசை தான்.
சரிங்க சரிங்க பிரதர். ஓகே
இப்போ வந்து ஒரு நாற்பது நாய் வச்சுருக்கேன். நான் நல்ல நாயாக வச்சு ப்ரீட் பண்ணி நல்ல குட்டியாக கொடுத்துட்ருக்கோண்ணே.
சரிங்க. இப்போ உங்கள் கிட்டேருந்து இப்போ நான் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். நான் உங்கள் கிட்டேருந்து ஒரு குட்டி வாங்கிட்டு போகிறேன்னா அது ப்ரீடு பண்ணி குட்டிகள் வரும்போது அதை வந்து விற்பனை பண்ணி கொடுப்பீங்களா?
ம் ஆமாண்ணே, அங்கேருந்தே என்கிட்ட சொல்லிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி நம்மகிட்ட நடந்துருக்குண்ணே. இப்போ ஒரு ஜோடியாகவே நான் கொடுத்துருவேன்.
ம் ம்
ஜோடியாக கொடுக்கேன் அப்படின்னா இப்போ ஒரு கோம்பையில் ஒன்று கேட்காங்கன்னா டைசன் இது இந்த நாய் மேட் பண்ணது ஒன்றும், இன்னொரு நாய் அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக வேறு லைனேஜில் இருந்தும் ஒரு ஃபீமேலும் கொடுப்பேனே.
ஓகே ஓகே.
அது குட்டி போடும்போது நாங்களே எடுத்துப்போம்.
ஓ
எடுத்துப்போம்னா அவங்க வீடியோ அனுப்ப சொல்லுவேன். ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருந்தால் நாங்கள் போய் பப்பீஸை மொத்தமாக எடுத்து வந்துடுவோம்.
சரிங்க.
அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் எதுலையாவது போட்டு விட்டு அவங்க பப்பீஸ் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா இப்போ அரியலூர்னா அங்கேருந்து நீங்கள் அப்படியே சென்னை கொடுத்து விட்றது, அப்படியே பெங்களூர் கொடுத்து விட்றதுன்னு உங்களையே கொடுத்து விட சொல்லிடுவாங்க.
ஓகே.
கொடுத்து விட்டு நம்ம பேமெண்ட் மட்டும் வாங்கி அவங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருவோம்.
புரியுது புரியுதுங்க.
ஆனால் ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம பண்ணியிருக்கோண்ணே.
ஆ ஓ
இப்போ பப்பீஸ் கேட்குறாங்க அப்படின்னா சென்னை, பெங்களூர் அப்படின்னா இன்னைக்கு நைட்டு ஏற்றி இல்லை நாளைக்கு காலையில் கொடுத்துருவோண்ணே. அவங்க ப்ரிஃபரன்ஸ் தான் ஒரு.
ஓகேங்க. ஓ, என்ன ப்ரீடு என்ன விலைக்குங்க கொடுக்குறீங்க?
ஆனால் இப்போ கோம்பை அப்படின்னா எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் கொடுக்கோண்ணே ஆண்குட்டி.
ஓ, குட்டினா எத்தனாவது நாள் சேல்ஸுக்கு வரும்?
ஆனால் முப்பது நாள்லேருந்து நாற்பது நாளுக்குள்ளே கொடுப்போண்ணே.
ஓகே.
இருபத்தெட்டு நாள் இருபத்தேழு நாள்லேருந்தே அது தனியாக சாப்பிட ஆரம்பிச்சிடும், ஓடி ஆடி விளாடும்.
ம். ஓகே.
அதுலேருந்து நம்ம ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு கொடுப்போண்ணே. முப்பது நாளைக்கு மேலே சேல்ஸுன்னு போடுவோம்.
சரிங்க.
ஒரு நாற்பது நாளுக்குள்ளே குட்டி எல்லாத்தையுமே கொடுத்துருவோண்ணே.
ஓகேங்க.
இதில் ஒவ்வொரு ப்ரீடுக்கும் ஒவ்வொரு ரேட்டுண்ணே. கன்னி சிப்பிப்பாறைன்னா எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும்.
ஓகே.
கோம்பையுமே அதே மாதிரி தான், குவாலிட்டி பொறுத்து, அதோட ஃபாதர் மதரு ஹைட்டு அந்த குவாலிட்டியை பொறுத்துண்ணே.
சரிங்க. ம்.
ராஜபாளையம்னா பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்குண்ணே மேல் வந்து.
ஓகேங்க.
ஃபீமேல்னா பதினோராயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் வரைக்கும் இருக்குண்ணே.
ஓகே தம்பி, நம்ம நாய்களெல்லாம் பார்க்கலாங்களா?
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
வாங்க காட்டுங்க.
இந்த இருக்கார்லண்ணே இவர் நம்ம டைசன்.
ஓகேங்க. இது வந்து என்ன ப்ரீடுங்க?
டைசனுக்கு வந்து அண்ணா இது வந்து கோம்பைண்ணே.
கோம்பை.
கோம்பையில் மேலு ஸ்டட்டு மேலு இவர்ண்ணே.
சரிங்க. ஓகேங்க.
நம்ம ரொம்ப பெட்டு பயங்கரமாக இருப்பார், நல்லா ஆக்டிவ். இது வந்து சைனிண்ணே.
சரி. சரிங்க.
சைனி வந்து மண்ணில் உருண்டு இப்படி இருக்குது. சைனி வந்து எந்திரி.
ஒரு ஒரு டாக்குமே பேர் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணே, மேக்ஸிமம் பேர் வச்சுருப்போம்.
ஆ.
இது இது வந்து திருநெல்வேலியில் ஒருத்தவங்க வளர்த்தாங்க.
சரிங்க.
அவங்களால ரொம்ப மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லி மூணு டாக் கொடுத்தாங்க. அதில் ஒரு டாக் இது வந்து அவங்க வச்ச பேர் தான்.
சரிங்க.
இது நாய்க்கு வந்து இதுக்கு மூணு வயசு ஆகுதுண்ணே.
ஓ.
இது நம்ம ஸ்டட்டு மேலுண்ணே ராஜபாளையத்தில்.
சரிங்க. ஓகேங்க.
இவர் பேர் இருபது. இவர் பேர் ஆமாம் பேரே இருபது தான்.
இருபதா?
ஏன்னா இவர் எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு நகம் இருக்குண்ணே.
ஓ ஓ.
இருபது நார்மலாக எல்லா நாய்க்கும் பதினெட்டு நகம் இருக்கும், இதுக்கு ரெண்டு நகம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் இதுக்கு பேர் இருபது. நாங்களாக வச்சது.
இருபது.
இது பேர் என்னெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
சரி சரி. ஓகேங்க.
இது இதுக்கு வயசு நாலு வயசு ஆகுதுண்ணே.
சரிங்க.
இவர் வந்து சுல்தான்.
ஆ.
இவர் பேர் சுல்தான்ண்ணே. ஸ்ட மேல். இவர் குட்டியாக இருக்கும்போதே நம்மகிட்ட வந்தார்.
இது வந்து சிப்பிப்பாறை.
ஆமாண்ணே, சிப்பிப்பாறை. இது இன்னும் இது வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டு வளர வாய்ப்பு இருக்குண்ணே.
சரிங்க சரிங்க.
இப்போ வந்து ஒன்னே கால் வயசு.
ஓகேங்க. ஆ.
இது பேர் செவலைண்ணே.
ஓகேங்க.
செவலை வந்து இது சிப்பிப்பாறை ஃபீமேலு.
ஆ.
இது வந்து கன்னி ஃபீமேல்ண்ணே.
ஆ ஆ.
இதுக்கு வயசு ஒன்றரை வயசு தான் ஆகுது.
ஓ.
இது இன்னும் ஃபஸ்ட்டு மே ஹீட்டு வந்து ஸ்கிப் பண்ணி செகண்ட் ஹீட்டில் இருக்குண்ணே.
ஓ.
செகண்ட் ஹீட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
நல்லா ஆக்டிவாக இருக்கும், அருமையான நாய்ண்ணே.
ம்.
இது பேர் பூனைண்ணே.
ஆ.
இது ராஜபாளையம் ஃபீமேலு. இது ரெண்டு வாட்டி லிட்டர் பண்ணியிருக்கு நம்மகிட்ட.
ஓகேங்க. ஓ சரிங்க.
அருமையாக இருக்கும்.
ஓகேங்க.
இது வந்து பிரின்சிண்ணே.
ஆ.
இது கோம்பை. கோம்பையில் ரெண்டு வயசு இதுக்கு.
ஓகே ஓகேங்க.
ரொம்ப ஆக்டிவானது.
பெட்டை. ஆ.
இது வெளியே மாடுகிட்டு வந்தால் இதை வச்சு தானே துரத்தும். ரொம்ப பாசக்கார நாய், ஹியூமன் அஃபெக்ஷன் நிறையா. பிரின்சிங்க வா. இது வந்து மயில்ண்ணே, நம்மளோட செல்ல பிள்ளை.
ஓகேங்க.
அந்த திருநெல்வேலியிலேருந்து வந்ததில் இது ஒன்று.
ஆ.
இது வரும்போது குட்டி, அதனால் அப்படியே அவுத்து விட்டே பழக்கணும்.
ஓ.
இப்போ வரைக்கும் இது அவுத்தே தான் நிற்கி. ஃபஸ்ட்டு ஹீட் வந்து ஸ்கிப் பண்ணி வச்சுருக்கோண்ணே.
ஓகேங்க.
அடுத்த ஹீட்டில் பப்பீஸ் வந்து போடணே.
சரிங்க.
இது பேர் தக்காளிண்ணே.
ஆ.
இதுக்கு வயசு மூணு வயசு ஆச்சு.
ஓகேங்க.
Rajapalayam ஃபீமேலு. ரெண்டு தடவை லிட்டர்மெண்ட் போட்டிருக்கு.
ஆ. சரிங்க.
நாய் அருமையான நாய், நல்ல உடல் கணம்.
ஒரு டைமுக்கு எத்தனை குட்டிங்க போடுது?
ஆனால் இப்போ அதிர்ஷ்டம் தானே, ரெண்டு குட்டி போட்ட நாயும் இருக்குது, பத்து குட்டி போட்ட நாயும் இருக்குது.
ம். ஓ ஓ.
பத்து குட்டி போட்டுச்சுன்னா நல்லா வளர்த்து கொடுத்தா சரிண்ணே. இந்த மாதிரி உடம்பு இருக்கண்ணே.
சரிங்க.
இப்படி டபுள் பாடியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஆறு குட்டிலேருந்து ஏழு குட்டி தவறாமல் போடும்.
ஆ. ஓகே.
நல்லா சைஸாகவும் போடுண்ணே.
ஓ சரிங்க.
உடம்பு சிங்கிள் பாடி இல்லாமல் டபுள் பாடி இருந்தால் ரொம்ப நல்லதுண்ணே.
ம் ம்.
இவர் சென்னை. இவர் வந்து ராஜ இது சென்னையிலேருந்து வந்தது நமக்கு.
ஓ ஓ.
இது மேலுண்ணே.
பயங்கர ஆக்டிவாக இருப்பார். இல்லை இருடா பேசாம.
ஆ ஆ.
எனக்கு நாலு வயசு ஆகுதுண்ணே.
சரிங்க சரிங்க.
ஆள் நல்லா ஆக்டிவு, ஸ்டட்டு பர்பஸ்க்கு வச்சுருக்கோண்ணே.
ஓகேங்க.
இது மிதிச்சாலே செவிட்டு குட்டி விழவே செய்யாதுண்ணே. அதுதான் இதோட ஸ்பெஷலே.
ஓ!
இது எந்த நாயில மிதிச்சாலும் செவிட்டு குட்டி வந்து விழாது.
Okay okay. ஆ.
அருமையான நாயாக இருக்கும்.
சரிங்க சார்.
இது பேர் ஜானிண்ணே.
ஓகே.
இது வந்து இப்போ ரெண்டு வயசு ஆகுது.
சரிங்க.
இது ஃபீமேலு.
ஆ.
இப்போ தான் இது குட்டி போட்டு முடிச்சு ஒரு மாதம் தானே இருக்குது. இதோட பப்பீஸ் இப்போ தான் சேல் பண்ணியிருக்கோம். அஞ்சு குட்டி போட்டுச்சு.
சரிங்க. ஆ.
நாலு மே நாலு மேலே ஒரு ஃபீமேல் போட்டுச்சுண்ணே.
Okay brother.
அழகா நல்லபடியாக வளர்த்தும் கொடுத்துரும் குட்டியை வந்து.
சரிங்க சரிங்க.
இதெல்லாம் நம்ம கோம்பை குட்டிகள்ண்ணே.
ஓகே.
இது இது பேர் இளையராணி. எங்கிட்ட ராணின்னு ஒரு நாய் இருந்துச்சு, அதோட பிள்ளை இது.
ஆ.
இது பிறந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல வந்து அந்த ராணி வந்து இறந்து போச்சு, உடம்பு சரியில்லாமல் இறந்து போச்சு.
ஆ.
அதனால இதை வளர்க்குறோண்ணே. இது பேர் இளையராணி.
சரி சரி. ஓகேங்க.
இது வந்து மல்லி.
ஆ.
மல்லி வந்து ஜூலியோட பிள்ளை.
ஓ!
அந்த இதான் ஜூலி.
ஆ.
ஜூலி வந்து கேசிஐ சர்டிஃபைட் நாய் என்ன.
அப்படின்னா?
கோயம்புத்தூர்ல அருண்னு ஒரு அண்ணனோட லைனேஜ்.
சரிங்க.
அவங்க வந்து தாயும் பிள்ளையுமா தான் நம்மகிட்ட கொடுத்தாங்க. அந்த ஒரு குட்டியை மட்டும் பாட்டிருந்தாங்க.
ஆ.
அந்த ஒரு குட்டி மேலே அதுக்கு பயங்கர அஃபெக்ஷனு.
சரிங்க சரிங்க.
ஜூலி பயங்கரமான ஆள். வே நம்ம காவலுக்கு இதுதானே. யாரும் இப்போ நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னா ஜூலியும் அந்த எலும்பிங்கிற நாயை அவுத்து விட்டு போவோம்.
சரிங்க.
யாரும் உள்ளே வர முடியாது, கடிச்சே விடும்.
ஓ!
காவலுக்கு ஜூலி பயங்கர கேரண்டியாக இருக்குண்ணே.
சரிங்க.
இது பேர் எலும்பினே.
ஓகே.
இது பயங்கர ஆக்ரோஷமான நாய், நல்லா இருக்கும்.
ஆ. ஆ.
காவலுக்கு இப்போ chippipaarai வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து வேட்டைக்கு தான் நல்லாயிருக்கும். ஹியூமன் அக்ரஷன் இருக்காது.
ஆ.
இது வந்து ஹியூமன் அக்ரஷனும் இருக்கிற டாகு.
ஓ! ஓ!
பா யாரையும் பக்கத்துலேயே விடாது.
ம்.
நாங்களே எங்கிட்ட வந்து பழகுறதுக்கே ஒரு ஒரு மாதம் ஆச்சுண்ணே.
ம் ம்.
நாய் மேலே கை வைக்கவே விடலை, அவ்வளோ நல்ல நாய்.
ஓகே.
ஆனால் எவ்வளோ சாப்பிட்டாலும் தேராது.
ஆ.
அதனால அவங்க நாய்க்காரங்களே வச்ச பேரே எலும்பி தான். அதுலேருந்து எலும்பினா கூப்பிட்டு பழகிருக்கோண்ணே இந்த நாயை.
சரிங்க சரிங்க.
இது வந்து அம்முண்ணே.
ஆ.
அம்மு இது வந்து கோம்பை.
ஆ.
இதுக்கு நாலு வயசு ஆச்சு. இது ஒரு மூணு நாலு தடவை குட்டி போட்டிருக்கு.
ஓகே.
நம்மகிட்ட வந்து ரெண்டு தடவை குட்டி போட்டிருக்கு.
தம்பி, இந்த கோம்பைக்கெலாம் மார்க்கெட்டிங் இருக்குங்களா?
கண்டிப்பாண்ணே.
ஆ.
கோம்பைக்கு வந்து என்ன காவலுக்காக நிறையா பேர் வாங்குவாங்கண்ணே.
ஓ!
தனி வீட்டில் இருப்பாங்க அவங்க வந்து காவலுக்கு அப்படின்னா Rajapalayam ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஓகே. ஆ.
அதுக்கடுத்து கோம்பை தானே. Rajapalayam கோம்பை ரெண்டுமே காவலுக்கு வந்து கேரண்டியாக இருக்கணும், வேறு யாருமே உள்ளே விடாது.
சரிங்க.
அதனால கோம்பை மார்க்கெட் வந்து தனி மார்க்கெட்ண்ணே. கோம்பை எப்போவுமே மார்க்கெட் இருக்கும்.
ஓகே ஓகே.
கோம்பைக்கு வந்து இன்னும் நல்ல கோம்பைக்காக வெயிட் பண்ணுறவங்க இன்னும் வெயிட் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
சரிங்க.
இவர் வந்து பில்லாண்ணே.
பில்லா.
ஆமாம், நாம் இதில் நம்ம பண்ணையிலே ஹைட்டான டாக் இவர் தான்.
சரிங்க. ஆ ஆ.
இவர் வந்து முப்பது இன்ச்சு இருப்பாருண்ணே.
ஓ!
ஸ்டட்டு மேலுக்காக வச்சுருக்கோம். கன்னி.
ஆ.
இவருக்கு வயசு ரெண்டரை வயசு தான் ஆகுது.
சரிங்க.
ஆள் அருமையான ஆள், நல்ல நெட்டு இருக்கும்.
ம்.
நாய் வந்து ஷோக்கெலாம் கூப்பிட்டு போயிருக்கோண்ணே. ஷோ கூப்பிட்டு போயிருக்கோம்.
ஓ!
டைசன் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் அடிச்சது.
ம்.
பில்லா வந்து இந்த தடவை அடிக்கல, அடுத்த தடவை ட்ரெயின் பண்ணி கூப்பிட்டு போயிருவோண்ணே.
சரிங்க.
அதுக்காக மினி சின்ன சின்ன ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம் பில்லாக்கு.
ம் ம். சரி.
இது வந்து குட்டி கோம்பனை.
ஆ.
இது குட்டியிலேருந்தே வளர்ந்துச்சு, அதனால பேரே குட்டி கோம்பன்னு வச்சோம். இது இப்போ பிறந்ததுலேருந்தே இங்கே தான் பிறந்து வளர்ந்துச்சு.
சரிங்க சரிங்க. ஓகே.
ஆ இது நாய் அருமையான நாய்ண்ணே. இது இதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது எதையுமே விடாதுண்ணே.
ஆ.
இந்த பூரான், இந்த ஓணான், கரத்தாண்டி இந்த மாதிரி எது போனாலும் கடிச்சு இங்கே தான் வச்சுருக்கோம்.
சரிங்க.
அது மாதிரி சேஃப்டியாக கடிச்சிடும்.
ம்.
பாம்பே இருந்தாலும் சிக்னல்லாம் கொடுத்துரும்.
ஓ!
அதனால தான் இந்த ஓரத்தில் போட்டிருக்க நாய் எல்லாமே பாம்புக்கு மெயினாக இருக்கும். பாம்பு வந்துச்சுன்னா வல்லு வல்லுன்னு குலைக்கும், பாம்பு விரட்டி விடும்.
ஓ! ஓ! புரியுது.
வேலி ஓரமாக வந்து நிறையா கோம்பையை கட்டியிருப்போம், சிப்பிப்பாறையை கட்டியிருப்போம்.
சரிங்க.
அதுதான் ரொம்ப டக்குன்னு பாம்பு வந்தவுடனே எந்திரிச்சு ஒரு நாய் வேகமாக குலைச்சா போதுண்ணே, அதுக்கு அடுத்த நாயெல்லாம் அலர்ட் ஆகிக்கும்.
சரிங்க.
அதனால தான் அந்த அலர்ட்டுக்காக தான் கட்டியிருக்குது. அந்த கணக்கில் எலும்பியும் அதுக்கு தான் இருக்குது, இந்த குட்டி கோம்பே அதுக்கு தான் இருக்குது.
ஓகே. சரிங்க.
எதுனாலும் மொதல் அது கடிக்குதோ இல்லையோ அலர்ட் பண்ணிட்டா போதுண்ணே.
ஓகே.
அதை அலர்ட் பண்ணுறதுல இதெல்லாம் கரெக்டாக இருக்குண்ணே.
சரிங்க பிரதர்.
இது வந்து கோம்பை பப்பீஸ் வந்து நம்ம பண்ணையில் லிட்டர் ஆனதுண்ணே.
சரிங்க. இப்போ குட்டி போட்டிருக்கு.
இன்னைக்கு கரெக்டாக. ஆமாம், இது நட்டாஷா, நட்டாஷாவோட பப்பீஸ் தான் இருக்குது.
சரி. ஆ. சரிங்க.
நட்டாஷாக்கும் டைசனுக்கும் நம்ம கிராஸ் பண்ணதுண்ணே.
எத்தனை குட்டிங்க போட்டிருக்கு?
அஞ்சு குட்டிண்ணே.
சரிங்க, சரிங்க.
இந்தா இருக்குல்ல, இந்தா திறந்துடுறேண்ணே.
ஆ திறங்க.
நட்டாஷா நில்லுடி நில்லுடி. ஆனால் இப்போ நம்ம ராஜபாளையம் குட்டியை பார்ப்போண்ணே.
ஆ.
ராஜபாளையம் குட்டி ஒரு அஞ்சு குட்டி இருக்குது.
ஆ.
ரூமில் ஃபேன் காற்றோட வளர்ந்துக்கிட்டு இருக்குண்ணே. பைரவி சரி சரி வாங்கண்ணே. இது கரெக்டாக குட்டி இருபது நாள் ஆகுதுண்ணே.
ம்.
கண்ணு திறந்து ஒரு ஒரு வாரம் ஆச்சு.
சரிங்க.
கண்ணு திறந்தோடனே டிவார்மிங் கொடுப்போம்.
ஆ.
அந்த டிவார்மிங் மட்டும் கொடுத்துருந்தேன்.
ஓகே.
மூணு ஆண் குட்டி, ரெண்டு பெண் குட்டி இருக்குண்ணே.
ம்.
பைரவி வந்து கரெக்டாக.
இப்போ ஆண் குட்டி, பெண் குட்டிக்குன்னு தனித்தனி விலை இருக்குங்களா?
ஆமாண்ணே, ரெண்டாயிரம் ரூபா வித்தியாசம் இருக்குண்ணே ஆணுக்கும் பெண்ணுக்கும், குவாலிட்டியை பொறுத்து.
சரிங்க.
அதோட ப பப்பீஸ் ஹெட்டு சைஸை பொறுத்துண்ணே. இப்போ இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த குட்டிக்கு ஒரு மாதிரி ஹெட்டு வரும், இந்த குட்டிக்கு ஒரு மாதிரி ஹெட்டு வரும்ண்ணே.
ம்.
ஒரு தாய் போட்டதாக தான் இருக்கும், ஆனால் ஒன்று முன்னாடி போட்டிருக்கும், ஒன்று பின்னாடி போட்டிருக்கும்.
ஆ.
ஸோ அந்த இதை பொறுத்து ரேட்டு வந்து டிஃபர் ஆகிற சான்சஸ் இருக்குது.
ஓ! ஓகே. தம்பி, இது நாய்கள் எப்போதுமே கட்டி தான் கிடக்குமா?
இல்லைண்ணே, அப்படி இல்லைண்ணே. இது ஒரு நாளைக்கு இப்போ ஷிஃப்ட் படி மாற்றுவோண்ணே. நாலு நாலு நாயாக அவுத்து விடுவோம். பின்னாடி இதே மாதிரி பன்னெண்டரை சென்ட் இருக்குண்ணே, அதில் வந்து அவுத்து விடுவோண்ணே நாலு நாலு நாயா.
சரிங்க.
ஆண் நாயா ஆண் நாயெல்லாம் சண்டை போட்டுக்கோண்ணே.
ஆ.
அதனால மேக்ஸிமம் ஒரு ரெண்டு பெண் நாய், மூணு பெண் நாய், ஒரு ஆண் நாயா அப்படி அவுத்து விடுவோண்ணே.
ஓ!
ஒரு மணி நேரம் கழித்து அதை மாற்றிடுவோம்.
ஓ!
ஸோ அந்த மாதிரி அது ஒரு ரொட்டேஷன்லேயே தான் நான் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா மொத்தமாக அவுத்து விட முடியாது.
சரிங்க.
அதுபோக இது வந்து என்னோட சொந்த இடம் கிடையாதுண்ணே. என்னோட ஆசை என்ன அப்படின்னா நாயை வந்து கெட்டவே கூடாது.
ஆ.
இப்போ இந்த இடத்துலயே ஒரு ரூம் ரூமாக வச்சுட்டோம் அப்படின்னா நாயை வந்து கெட்டுறதுக்கு தேவையில்லை.
ஓ!
கேட்டை திறந்து விட்டால் மட்டும் போதும், அது போயிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரிலாம் எனக்கு ஐடியா இருக்குது. ஆனால் ஃபியூச்சரிஸ்டிக்காக தான் பண்ண முடியும். இது வந்து வாடகை இடம் தான்.
ஓ! வாடகை இடம்.
ஆமாண்ணே, வாடகை இடங்கிறதுனால நம்ம எதுவும் செய்ய முடியாது.
ஆ.
இது சும்மா நடுவில் நடுவில் ஒரு சீட்டு போட்டாலே இதுலேயே நாலு நாய் இருந்துக்கும், ரூம் மாதிரி அழகாக இருக்கும்.
சரிங்க.
நம்ம இடம் இல்லைங்கிறதுனால செய்ய முடியல.
சரிங்க.
கண்டிப்பாக அப்படி ஒரு இடம் வந்துச்சு அப்படின்னா தோப்புனா நான் வந்து அவுத்து தானே நிப்பாட்டியிருப்பேன்.
ஓ! சரிங்க பிரதர்.
ரூம் ரூமாக போட்டு கேட்டு மாதிரி வச்சு அது டாகு எந்த நாயை நம்ம அவுத்து விடணுமோ அதை மட்டும் அவுத்து விட்டா இன்னும் நல்லா இருக்குண்ணே. இந்த செயின் பண்ணி இழுக்காம அப்படி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ ஓ. சரிங்க.
அதுதான் ஃபியூச்சர். இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அப்படி கண்டிப்பாக மாற்றிடுவோண்ணே.
சரிங்க பிரதர். இப்போ நாற்பது நாய்கள் வச்சுருக்கீங்க. இதில் இப்போ குட்டி போடுற நாய்கள் எத்தனை இருக்குங்க?
ஆமாண்ணே. ஆனால் இப்போ பெண் நாய் ஒரு இருபது நாய் இருபத்தஞ்சு நாய் இருக்குண்ணே. எதையுமே எக்ஸாக்டாக எண்ண மாட்டோண்ணே.
ஆ.
ஏன்னா இது உயிர் உயிரை பொறுத்த வரைக்குண்ணே இன்னைக்கு இருக்கு நாளைக்கு இருக்க மாட்டேங்கி.
ம். ம்.
ஏகப்பட்ட நோய்கள் வந்து வருதுண்ணே.
ம்.
நாங்களே கற்றுக்கிட்டே தான் இருக்கோம், இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம்.
சரிங்க.
ஒவ்வொரு டாக்குக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ரிவென்ட் பண்ண வேண்டியிருக்குண்ணே.
சரிங்க.
டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டொமக் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குண்ணே.
ஓ.
ஸ்டொமக் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து நிறையா வருதுண்ணே. கரெக்டாக டிவார்ம் பண்ணணும்.
சரிங்க.
ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்கிறதுனால நாங்களே படிச்சுட்டு தான் இருக்கோம்.
ம்.
எதையும் எண்ணி ப்ராப்பராக இத்தனை இருக்குது, இத்தனை ஒரு மாதத்துக்கு இத்தனை குட்டி வரும், வருஷத்துக்கு இத்தனை குட்டி வரும் அப்படின்னு இதில் சொல்லவே முடியாதுண்ணே.
சரிங்க.
ஃபுல்லாகவே லக்கு பேசிக்ஸ் தான்.
ஓ ஓ.
ஏன்னா குட்டி போடும், ஒவ்வொரு நாய் செனை பிடிக்காது.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குண்ணே.
சரிங்க.
ஆனால் ப்ராஃபிட்டபுள் பிரச்சனை இல்லைண்ணே. எனக்கு வந்து என்னென்னா இந்த வெயில் நிறைய மழை பெய்யும் போது என் நாய்கள் வெளியே கிடக்கும்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி ரூமே எல்லா நாய்க்கும் இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே.
ஓ ஓ.
அதுதான் மெயின். மிச்சப்படி ஃபுட்டுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. எனக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நாய் குட்டி போட்டாலும் போதும்.
ஓ.
நான் வந்து என்னோட எக்ஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணிக்குவேன்.
ஓ.
இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரத்துக்குள்ளே வரும்ண்ணே மாதம். எல்லா நாய்க்கும் அரிசி சாப்பாடு எல்லாமே சேர்த்து கறி தான் போடுவோம், ஃப்ரோசன் சிக்கன் தான் போடுறோம்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரைக்கும் ப சமைக்கிறோண்ணே.
ஓ.
ஈரல் சாப்பாடு அப்படி இல்லைன்னா கறி சாப்பாடு போடுறோம். இருபத்தையாயிரத்துக்குள்ளே வரும். ஒரு குட்டி போட்டால், ஒரு நாய் குட்டி போட்டால் போதுண்ணே, நம்ம வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஓ.
மிச்சப்படி டாகை நல்லா கேர் பண்ணிக்கிறதுக்கு இந்த அமௌண்ட்டு பத்தாதுண்ணே.
சரிங்க சார்.
கொஞ்சம் கொஞ்சம் நல்ல இடம் நல்ல ஸ்பேஸ்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் நாயை வந்து நான் சந்தோஷமாக பார்த்துக்குவேண்ணே. எனக்கு நாய் நல்லா இருந்தால் சரி தானே, அது நமக்கு எப்படினாலும் கொடுத்துருண்ணே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே. சரிங்க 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 தம்பி. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த நாய்கள் பண்ணைக்கே வந்திருக்கேன்.
ஓகேண்ணே,
நாய்கள் பார்த்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி விதவிதமாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் ஊரில் கேள்விப்பட்டதோட சரி, அங்கங்கே ஒன்று நிற்கும்.
நன்றி.
இவ்வளோ நாய்களை ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கும் வாழ்த்துக்கள் தம்பி.
ஆ
நல்லபடியாக பண்ணுங்க.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.